எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரபு. Edappadi பில்லா அப்படின்னா ஓரளவுக்கு தெரியும். இந்த வீடியோ மூலமாக நான் ஒரு விளக்கத்தை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கல்யாண பத்திரிக்கை உங்களில் ஒரு சில பேர்த்துக்கு வந்திருக்கலாம். இந்த பத்திரிக்கையோட பின்பகுதியில் தாய் மாமன் அப்படின்னு சொல்லி பிரபுங்கிற என்னோட பேரை, என்னோட மனைவி பேரை, என்னோட பிள்ளைங்களை பேரை போட்டிருக்கோம். அதை நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ விஷயம் என்னன்னா, என்னுடனான சொந்தத்தை இந்த பத்திரிக்கையில் இருக்கிற இந்த குடும்பத்தார் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே முடிச்சுக்கிட்டாங்க. நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சும் இவங்க என்கிட்ட பேசக்கூட விரும்பல. 3 வருஷம் முன்னாடி இவங்க ஒரு பெரிய கலாட்டா பண்ணி, அதனால நானும் இவங்க கிட்ட இருந்து ஜென்மத்துக்கும் எந்த உறவும் ஒட்டும் வேணான்னு சொல்லி முடிச்சுக்கிட்டேன். அதுக்கு காரணம் இவங்க என் மேல போட்ட ஒரு அப்பாண்டமான கொடூரமான பழி. அது யாரும் யார் மேலேயுமே போடக்கூடாத ஒரு பழி. நடந்த உண்மை என்னன்னே தெரியாம சும்மா ஏதேதோ கற்பனையா சொந்தமா கதை திரைக்கதை எல்லாம் பண்ணி ஊர்ல பாக்குறவங்க கிட்ட பழகுறவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப தவறா என்னை பத்தி சொல்லியிருக்காங்க. என்னோட உடன் பிறந்த முன்னாள் சகோதரி விஜயபானுவும் அவங்க புருஷனும் இன்னமும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால நான் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானேன், இன்னும் ஆளாயிட்டு இருக்கேன். அதனால காலத்துக்கும் அதை என்னால் மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. என்னை தம்பின்னு சொல்லிக்க என் முன்னாள் சகோதரி விஜயபானுக்கும் அதே மாதிரி என்னை தாய் மாமன்னு சொல்லிக்க இந்த கல்யாண மாப்பிள்ளைக்கும் எந்த உரிமையும் இல்லை, எந்த தகுதியும் இல்லை. என் பேரை எவ்வளோக்கு எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பண்ணிட்டு அதே பேரை என்ன டேஷுக்கு பத்திரிகையில போட்டுக்கணும். இது அசிங்கமா இல்லை? 4 வருஷமா வேற கிரகத்துல இருந்தாங்களா இல்லை கோமாவில் இருந்தாங்களா தெரியல. திடீர்னு பாசம் வந்துருச்சு எங்க பத்திரிகையில போடுறதுக்கு மட்டும். சும்மா அவங்களோட கௌரவத்துக்காகவும் ஊர்ல ரொம்ப நல்லவங்கன்னு காமிச்சிக்கிறதுக்காகவும் என்னை கேட்காமலேயே, என்னோட சம்மதம் இல்லாமலேயே, என்னோட விருப்பத்துக்கு மாறா என்னோட பேரை இவங்க பத்திரிகையில போட்டிருக்காங்க. நான் இதை மிக வன்மையா கண்டிக்கிறேன். இந்த செயலால திரும்பவும் நான் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன். இது மாதிரி இவங்க என் லைஃப்ல பண்ணது இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. என் பேரை இவங்க போட்டுக்கிட்ட விஷயம் எனக்கு ரொம்ப லேட்டாக தான் தெரிய வந்துச்சு. நான் வெளிநாட்டில் இருக்கேன். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இவங்க ரொம்ப கவனமாக இருந்திருக்காங்க. எல்லாத்துட்டையும் சொல்லி கூட வச்சிருந்துருக்காங்க, யார்ட்டையும் யாருமே என்கிட்ட சொல்லக்கூடாதுன்ட்டு. இதில் ஒரு கூத்து என்னன்னா, இந்த கல்யாணத்துக்கு கூப்பிடுற நிலைமையில அவங்க இல்லைங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அப்படியே கூப்பிட்டாலும் பல்ல இழிச்சிட்டு நானும் போகவோ இல்லை சொந்தம் கொண்டாடவோ தயாராக இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கிறப்ப என்ன டேஷுக்கு என் பேரை போட்டுக்கணும். எனக்கு ஒரு அப்படி சொந்தம் முடிஞ்சு போய் 3 வருஷம் ஆச்சு.
ஸோ இந்த குடும்பத்துக்குமோ இந்த மேரேஜ் இன்விடேஷனுக்குமோ எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது ஒரு அதிகார திமிரின் உச்சம், கூட்டு சதி. இவ்வளோ கீழே இறங்கி இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் போடணுமா அப்படின்னு ரொம்ப யோசித்தேன். இதுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி போட்டது கிடையாது. ஆனால் நான் பல பேர் மூலமாக எவ்வளவோ ட்ரை பண்ணியும் இவங்க பண்ண இந்த தப்பை கரெக்ட் பண்ண ரெடியாக இல்லை. என்னோட உணர்வுக்கு யாருமே மதிப்பு கொடுக்கல. இதை சரி பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு. ஏன்னா இவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது என்னோட பேர். இப்படிக்கு பிரபு என்கிற பில்லா. அனைவருக்கும் நன்றி.